ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். பயிற்சி 3.1ல் ஒன்றாவது ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஒன்றாவது பாருங்கள், என்ன கேட்டாங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புகளை 4 கொஷின் இருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், ரூபாய் 3க்கும் ரூபாய் 5க்கும் இடையே உள்ள விகிதம். ரெண்டுமே ரூபாயில் சொல்லியிருக்கறனால இது அப்படியே வரும் விகிதத்தில். அப்போது 3:5ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், 3 மீட்டருக்கும் 200 சென்டிமீட்டருக்கும் உள்ள விகிதம். இது மீட்டரில் இருக்குது, இது சென்டிமீட்டர். அப்போது இது வந்து நம்ம மாற்றணும். அப்போ 3 மீட்டர் சென்டிமீட்டராக மாற்றணுன்னா 100ஆல் பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், 3 மீட்டர் is to 200 centimetre. அப்போது 3 மீட்டர் பை 200 சென்டிமீட்டர். அப்போது 3 மீட்டரை எப்படி எழுதலாம்? 300 சென்டிமீட்டர் பை 200 சென்டிமீட்டர். அப்போ ரெண்டுமே ஒரே அளவு வந்துச்சுன்னா அது அப்படியே இருக்கட்டும். அப்போ 300 பை 200 வரும். அப்போ இது ரெண்டுமே எந்த வாய்ப்பாடில் வகுப்பட, 100ல் 2 பூஜ்ஜியத்தை 2 பூஜ்ஜியம் வகுக்கணும். அப்போ 100ஆல் வகுத்திங்கன்னா பாருங்கள், 100ஆல் ரெண்டுமே வகுத்திங்கன்னா இது 3, இது 2. அப்போ இதுக்கு விகிதம் பார்த்திங்கன்னா 3:2ன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து 3:2. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், 5 கிலோமீட்டருக்கும் 400 மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம். அப்போ கிலோமீட்டரை நம்ம மீட்டராக மாற்றணும். அப்போ கிலோமீட்டர் மீட்டராக மாற்றினா 1000தால் நீங்கள் பெருக்கணும். இது பாருங்கள், 5 kilometre is to 400 metre is equal to 5 kilometre by 400 metre is equal to 5 கிலோமீட்டர்னால் 1000தால் பெருக்குனீங்கன்னா 5000 மீட்டராக மாறிடும். அப்போ 400 மீட்டர். அப்போது 5000 வகுத்தல் 400. அப்போது இது பார்த்திங்கன்னா 200ஆம் வாய்ப்பாடில் நீங்கள் வகுத்திங்கன்னா இது 2 முறை வரும், இது 25 முறை வரும். வகுத்தல் 200. இப்போ வகுத்திங்கன்னா இது 25, இது 2 முறை. அப்போ 25:2ன்னு வரும். அப்போ மூணாவதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா 25:2. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், 25 பைசாவுக்கும் ரூபாய் 2க்கும் உள்ள விகிதம். இது பைசாவில் சொல்லுங்கள். அப்போ இது பைசாவாக மாற்றணும்னு நீங்கள் 100ஆல் பெருக்கிடணும். அப்போது 75 பைசா ரூபாய் 2னா 75 பைசா, இது ரெண்டால் 100ஆல் பெருக்குனிங்கன்னா 200 பைசான்னு ஆகிடும். அப்போது 75 பை 200னா 25ஆம் வாய்ப்பாடில் வகுத்திங்கன்னா இது 3 முறை வரும், இது 8 முறை வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3:8. அப்போது நாலாவதுக்கு ஆன்சர் இதுதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள், கீழ்காணும் கூற்றுகள் சரியா தவறா என கூறுக. சரியா தவறா நமக்கு. அப்போ 130 சென்டிமீட்டருக்கு 1 மீட்டருக்கும் உள்ள விகிதம் 13. 130 சென்டிமீட்டர் நீங்கள் மீட்டராக மாற்றினா 100ஆல் பெருக்கிடணும். அப்போ இது 100ஆல் பெருக்கினீங்கன்னா 100 ஆகிடும். பாருங்கள், 130 சென்டிமீட்டர் is to 1 metre is equal to 130 centimetre by 100ஆல் பெருக்கிடணும். அப்போது சென்டிமீட்டராக மாறிடும். அப்போது 130 பை 100 எந்த வாய்ப்பாடில் வகும்? 10ஆம் வாய்ப்பாடில். அப்போ 10ஆல் வகுத்திங்கன்னா இது 13, இது 10. அப்போது என்ன வருது? 13 பை 13 is to 10. கரெக்டாக வருதுங்களா? அதே ஆன்சர். அப்போது இந்த கூற்று வந்து சரி. அடுத்தது பாருங்கள், விகிதத்தின் ஏதேனும் ஒரு உறுப்பின் மதிப்பு ஒன்றாக இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஒன்றா இருக்காதுன்னு சொல்கிறாங்க. இதே பாருங்கள், பின்னமாக நம்ம 4 2ன்னு எடுக்கிறோம். அப்போது இது 2ஆல் நீங்கள் வகுத்தீங்கன்னா இது 2, இது 1. அப்போ இது 2:1. விகிதத்தின் ஏதாவது ஒரு உறுப்பு வந்து ஒன்றா இருக்காதுன்னு சொல்லலாம். ஆனால் இங்கே ஒன்றா வருது. அப்போது இந்த கூற்று வந்து தவறு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், ரெண்டு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சோம். புரிஞ்சுதுங்களா?